Welcome to Kowshi's kitchen. நம்ம இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி பொன்னி அரிசியில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு 5 லிட்டர் குக்கர் வச்சுட்டு 2 டீஸ்பூன் கீ விட்டுருக்கிறேன். கீ சூடேறினதும் இதில் வந்து பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அது நல்லா பொரிஞ்சு நமக்கு வந்து வாசனை நல்லா வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் ஒரு 4 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. ஆனியன் வந்து கொஞ்சம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் வந்து இப்போது மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப வந்து அதிகமாக வைக்க வேண்டாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கியாச்சு. இது கூடவே நான் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழைகள் தான் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பிரியாணி பண்ணும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கும், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் நீங்களும் வந்து வீட்டில் கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆனியன் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. இது கூடவே நான் இப்போ 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நல்ல பச்சை வாசனை போன பிறகு ஒரு 4 டொமேட்டோவை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ அதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நமக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்குங்க.
இப்போ நமக்கு தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூட நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்குறேன். மொத்தமாக இது ஒரு 4 டீஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்குறேங்க. தக்காளி கூட போட்டு வதக்கும் போது தக்காளி வந்து நல்ல கொலைய வேகும், அதனால் இப்போ 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதில் வந்து நான் வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ண சில்லி பவுடர் தான் 2.5 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். எனக்கு காரம் வந்து கரெக்டாக இருந்தது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். இதுலேயே நான் வந்து தனியாத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். அது தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு தக்காளி அப்புறம் நம்ம சேர்த்த பெரிய வெங்காயம் எல்லாமே வந்து ஒரு சேர நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 டீஸ்பூன் தயிர் விட்டுக்கிறேன். இந்த தயிர் விடுறனால நமக்கு வந்து சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும் பிரியாணி. அதனால தயிர் வந்து கண்டிப்பாக சேருங்க. இப்போ நம்ம உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக மஷ்ரூமை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து சாதத்துக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி விட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணுறீங்க அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1.25 கப்பு விட்டால் போதும், நமக்கு சரியாக இருக்கும்.
இப்போ நம்ம கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துட்டு இதுலேயே 1.5 டீஸ்பூன் நெய் விட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது 2 விசில் வந்து கரெக்டாக இருந்தது எனக்கு. நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வெளியில் வந்து பார்த்தா மழை பெஞ்சு அவ்வளோ சூப்பராக இருந்தது கிளைமேட். இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட மஷ்ரூம் பிரியாணி செம்மையாக இருந்தது. நீங்களும் இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள்.